ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாக்ஸ் எப்படி ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் எப்போவுமே ஒரு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன கன்ஃபியூஷனான விஷயம் அப்படின்னா அந்த சா சாக்ஸை தேடுறதா தான் இருக்கும். ஒன்று இருந்தால் ஒன்று ஒன்று இருக்காது. பசங்க சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக வந்து பசங்களோட சாக்ஸ் வந்து ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஸோ இந்த டுட்டோரியலில் வந்து எல்லா சாக்ஸுமே அடல்ட்டாக அடல்ட் சாக்ஸாக இருக்கட்டும் இல்லை சைல்டு சாக்ஸாக இருக்கட்டும் எல்லாமே எப்படி ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து சாக்ஸ் தான், ஆர்கனைஸ் நல்லா ஆர்கனைஸ்டாக இருக்கிற சாக்ஸ் தான். ஸோ நீங்கள் இப்படி அப்படியே எடுத்துக்கலாம். இந்த இது இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் ஆஃப் சாக்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இது என்ன பண்ணாலும் கீழே விழாது. ப்ளஸ் வந்து நம்ம எங்கே ட்ராவல் போகிறப்போ இந்த மாதிரி நீங்கள் மடித்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கும், மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ இது நான் இந்த மாதிரி பவுச் மாதிரி எப்படி பண்ணேன், ஸோ இந்த ஷேப்புக்கு நான் எப்படி கொண்டு வந்தேன் அப்படின்றது நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இப்போ இந்த சாக்ஸ் எப்படி நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாக்ஸ் இருக்குது, ரெண்டு அதாவது ஒரு பேர் சாக்ஸ் இருக்குது. கீழே ஒன்று மேலே ஒன்று, இந்த மாதிரி ஒன்றுத்து மேலே ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பாட்டம் சைடு, இந்த இந்த சைடு இருக்கு இல்லையா பாட்டம் சைடு, இதுலேருந்து நீங்கள் ரோல் பண்ணிகிட்டே வாங்க மேலே அழகாக இது வரையும் ரோல் பண்ணணும். ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இப்படி கையில் எடுத்திங்கன்னா இதை சாக்ஸோட டாப் வந்து இந்த பக்கம் வருது இல்லையா, அந்த ரெண்டு டாப் இருக்குது. ஸோ இதில் எந்த டாப் வேணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைடு வந்து நான் இப்படி இப்படி ட்ராக் பண்ணி ஓப்பன் பண்ணி உள்ளே இப்படி புஷ் பண்ணுறேன் எல்லாத்தையும். ஸோ உங்களுக்கு இது பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக ஒரு பவுச் மாதிரி இருக்கும். இது நீங்கள் என்ன பண்ணாலும் கீழே விழாதுங்க, மிஸ் ஆகாது. ஸோ நீங்கள் நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ எடுத்துகிட்டு போகிறப்போ நீங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பவுச் வடிவில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ இது ஒரு செட் ஆஃப் சாக்ஸு. ஸோ இன்னொன்று காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து கிட்ஸ் சாக்ஸுங்க. இந்த மாதிரி ஒன்றுத்து மேலே ஒன்று வச்சுக்கோங்க. கீழேருந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. நம்ம எப்படி வந்து இந்த இதெல்லாம் பண்ணுவோம் சப்பாத்தி ரோல் அந்த மாதிரி பண்ணிகிட்டே வாங்க. இது வந்துட்டு இந்த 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 பாயிண்ட் ஆஃப் ஸ்டேஜில் வந்து நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிடணும். கையில் எடுத்துகிட்டு இந்த சைடு, அதாவது இந்த ரெண்டு டாப் இருக்கு இல்லையா சாக்ஸோட ஸ்டாப்பு, ஸோ ஒரு சைடு ஓப்பன் பண்ணி அழகாக அப்படி உள்ளே திருப்பி காட்டுற பாருங்கள். இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இந்த பக்கம் இது வரலையும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா இந்த டாப் இந்த பக்கம் இருக்கும். ஸோ இதை ஓப்பன் பண்ணி நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த பேக் சைடு இதை ஓப்பன் பண்ணி அப்படி எல்லாத்தையும் உள்ள புஷ் பண்ணுங்கள்.
பண்ணிங்கன்னா பார்த்தீங்களா, அழகான பவுச் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு, சாக்ஸ் மாதிரி தெரியாது. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், மெஸ்ஸி ஆகாது. ஸோ இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு என்னோடய ஐடியா பிடிச்சிருக்குன்னா, நீங்கள் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.